Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் பதினான்காவது நாள். இந்த பதினான்காவது நாள்ல ஒரு பதினான்காவது வசனத்தை நம்ம அறிக்கை செய்யணும். என்ன பதினான்காவது வசனம்? உபாகமம் ஏழு பதினாலுங்க. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறேன், கற்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்துல இருப்பதில்லைங்கிறாரு. அப்போ அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்காம விட்டுருவாரா? இங்க நம்ம பார்க்கிறோம், உனக்குள்ளும் உன் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. என் மிருக ஜீவன்களுக்குள்ள கூட மலடு இருப்பதில்லைன்னா அப்ப என்னையும் அவர் ஆசீர்வதிக்காம விட்டுருவாரா? கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. அதான் ஏசாயா நாற்பது பதினொன்னுல மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஒரு மேய்ப்பனுக்கு என்னங்க ஆசை இருக்கும்? அந்த மந்தை பெருக பண்ணணும், அந்த மந்தை வர்த்திக்கப்படணும், அந்த மந்தையில கரவலாடுகள் இருக்கணும், ஆட்டுக்குட்டிகள் இருக்கணும். இதெல்லாம் ஒரு மேய்ப்பனுடைய ஆசையா இருக்கும் இல்லையா? அதே போலதான் நம்ம மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து அவரும் நம்ம குடும்பங்கள்ல அந்த கரவலாடுகளின் அனுபவம், ஆட்டுக்குட்டிகளின் அனுபவம் உண்டாகணும்னு அது அவருக்கு பிரியம். ஆண்டவருடைய சந்ததி எழுப்பப்படுவது அவருக்கு பிரியங்க. அவர் அந்த ஆட்டுக்குட்டிகளை புயத்தினால் சேர்த்து மடியில சுமந்து அந்த கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். என் கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. சகல ஜனங்களை பார்க்க நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்க மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடி இருப்பது இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க. அந்த வாக்குத்தத்தத்தின்படி ஒவ்வொருவருடைய கற்பத்தின் கனியையும் ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கற்பத்தின் கனியை நீங்க ஆசீர்வதிக்கணும். கரவலாடுகளின் அனுபவம், ஆட்டுக்குட்டிகளின் அனுபவம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.